தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் TAMIL NXT சேனலின் அன்பு வணக்கங்கள். இது வரைக்கும் TAMIL NXT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பத்தே செகண்டில் பத்து ரூபா ரீசார்ஜ் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு அப்ளிகேஷனையும் வந்து டவுன்லோட் பண்ண தேவையில்ல. டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு பத்து குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்கள், பாஞ்சு குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு நம்பருக்கு நீங்கள் மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா போதும். என்ன நம்பர்னால் nine five nine five one six eight one six eight இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரிங் ஆகி வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கட் ஆயிரும். கட்டான கட்டான உடனே கட்டான உடனே கம்பெனி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து டோல் ஃப்ரீ மூலமாக நம்மளுக்கு கால் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா, இப்படி ஒரு நம்பரில் மும்பைலேருந்து ஒரு கால் வருது. இந்த கால் அட்டன் பண்ணுற பாருங்க, ஆன்சர்னு இருக்குது.
மிஸ்ட் கால் கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்டெல்லார் சம்பந்தமான ஒரு சின்ன கேள்விக்கு பதில் சொன்னால் இப்போ நீங்க பத்து ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரை இலவச டாக் டைம் பெற்றுக் கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கு கொள்வதற்கு தயவு செய்து ஒரு சின்ன ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து கொள்ளவும். நீங்கள் புகைப்பிடிப்பவர்களாக இருந்தால், மேலும் இருபத்தி ஒரு வயது நிறைந்தவர்களாக இருந்தால் மற்றும் உங்களுக்கு புகையிலை சம்பந்தமான தகவல்கள் தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் எண் ஒன்றை அழுத்தவும். இல்லை என்றால் எண் இரண்டை அழுத்தவும்.
நம்ம வந்து ஸ்மோக்கிங் நான் ஸ்மோக்கிங் அந்த பற்றிலாம் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஒன்று அழுத்தி நம்ம உள்ளே போய் என்ட்ரு ஆகிக்கலாம்.
நீங்கள் என்ன சிகரெட்டை புகைக்கின்றீர்கள்? கோல்ட் பிளேக் என்றால் எண் ஒன்றை அழுத்தவும். நான் ஸ்பூல் என்றால் எண் இரண்டை அழுத்தவும். மற்றவை என்றால் எண் மூன்றை அழுத்தவும்.
இது வந்து கோல்ட் ஃப்ளேக் கம்பெனியோட விளம்பரம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஒன்று தான் மறுபடியும் அகைன் சூஸ் பண்ணணும்.
பீப் சத்தம் கேட்டவுடன் உங்கள் வயதை டைப் செய்யவும்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனில் இருக்குது. இருபத்தோரு வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு தான் சிகரெட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை யாரும் ஃபாலோ பண்ணுறாங்களா என்னன்னு தெரில.
உங்களிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. தயவு செய்து உங்கள் எண்ணத்தை பதிவு செய்யவும்.
நம்ம ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா
பீப் சத்தம் கேட்டவுடன் உங்கள் வயதை டைப் செய்யவும்.
நம்மளோட ஏஜ் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி த்ரீ எபோவில் இருக்கணும். நான் வந்து ஒரு ஃபார்ட்டி கொடுக்குறேன்.
ஸ்டெல்லாருடன் உறவு வைத்துக் கொண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்டெல்லாரின் ஸ்மூத் டேஸ்ட் அனுபவத்துடன் மின்ட் புத்துணர்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். இதன் விலை ஒரு சிகரெட் ஐந்து ரூபாய் மட்டுமே. இலவச டாக் டைம்கான உங்கள் பதிவு பூர்த்தியாகிவிட்டது. நன்றி.
இந்த மாதிரி ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் ஆயிரும். டிஸ்கனெக்ட் ஆகிட்டு அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்துடும். Thank you for registering Stellar அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இது வந்த உடனே கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரீசார்ஜ் பத்து ரூபாய் ரீசார்ஜ் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆயிரும். நீங்கள் வந்து நீங்கள் எந்த கம்பெனியும் அந்த கம்பெனியோட டோல் ஃப்ரீ நம்பரை போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அப்டேட் வர வீடியோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். Thank you for வாட்சிங் தமிழ் நெக்ஸ்ட் சேனல்.